ஒரு சாதாரண காலை பொழுதில் நீங்கள் கண்விழிப்பதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். ஜன்னலுக்கு வெளியே வழக்கமான நகரத்தின் சத்தம், உங்கள் கோப்பையிலிருந்து காஃபி ஆவி பறக்கிறது. நீங்கள் தொலைக்காட்சியில் செய்திகளை பார்க்கிறீர்கள். அக்கணமே உலகம் அப்படியே மாறிவிடுகிறது. திரையில் வழமையான அரசியல் விவாதங்களோ பொருளாதார முன்னறிவிப்புகளோ இல்லை. மாறாக அனைத்தையும் தலைகீழாக புரட்டி போடும் ஒரு தலைப்பு தெரிகிறது. பிரபஞ்சத்தை படைத்த ஒரு உன்னத சக்தி இருப்பதை ஷெருன் விஞ்ஞானிகள் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தியுள்ளனர். இது ஒரு கேலியோ கிண்டலோ அல்ல. இது வெறும் கோட்பாடு அல்ல. இது ஒரு நிரூபிக்கப்பட்ட அறிவியல் உண்மை. அடுத்து என்ன நடக்கும்? அந்த கணத்தில் உங்கள் உணர்வுகள் எப்படி இருக்கும்? அளவற்ற மகிழ்ச்சியா? கலக்கமா? அல்லது முற்றிலும் குழப்பமா? வரலாற்றிலேயே மிக பிரம்மாண்டமான சிந்தனை பரிசோதனை ஒன்றை இந்த காணொளியில் நாம் மேற்கொள்ளப் போகிறோம். அறிவியலும் மதமும் ஒரே மறுக்க முடியாத உண்மையாய் இணையும்போது மனித குலத்திற்கு என்ன நேரும் என்பதை நாம் ஆராயப் போகிறோம். நான் உறுதியளிக்கிறேன், இந்த காணொளியைக் கண்டபின் உலகத்தைப் பற்றிய உங்கள் பார்வை மீண்டும் ஒருபோதும் பழையதாய் இருக்காது. நீங்கள் இதை ஒப்புக்கொண்டாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, உங்களுக்கு நிச்சயம் சிந்திப்பதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கும். எனவே உங்கள் கருத்துக்களை இப்போதே பின்னூட்டங்களில் தெரிவியுங்கள். இந்த நிகழ்வு ஒரு பேரழிவா அல்லது ஒரு மகத்தான வெற்றியா என்பதை புரிந்து கொள்ள நாம் சற்று பின்னோக்கிச் செல்ல வேண்டும். நூற்றாண்டுகளாக அறிவியலும் மதமும் ஒரு சிக்கலான பயணத்தில் ஒன்றிணைந்து பயணித்து வந்துள்ளன. சில சமயங்களில் கலீலியோவின் கதை போல அவை எதிரும் புதிருமாய் மோதிக்கொண்டன. சில நேரங்களில் அறிவியல் எப்படி என்பதற்கும் மதம் ஏன் என்பதற்கும் பதிலளிக்கிறது என்று கூறி ஒருமித்த கருத்துக்கு வரவும் முயன்றன. கோடிக்கணக்கான மக்களுக்கு நம்பிக்கை என்பது ஒரு தனிப்பட்ட தெரிவாக, மனசாட்சி சார்ந்ததாகவும் பாரம்பரியமாகவும் இருந்தது. அதே சமயம் மில்லியன் கணக்கான நாத்திகர்களுக்கும் அஞ்ஞானிகளுக்கும் நிரூபிக்கப்பட்ட ஆதாரங்கள் இல்லாமை என்பது அவர்களின் உலகக் கண்ணோட்டத்தின் அடிப்படை அம்சமாக இருந்தது. ஷெந்தென் நமது ஒட்டுமொத்த நாகரிகம், நமது சட்டதிட்டங்கள், நமது ஒழுக்க நெறிகள், நமது கலைகள் இவை அனைத்தும் இந்த மெல்லிய நம்பிக்கையற்ற மற்றும் நம்பிக்கை கொண்ட சமநிலையில் கட்டப்பட்டவை. இப்போது ஒரே ஒரு நாள் இந்த சமநிலை மொத்தமாக உடைந்து விடுகிறது. கடவுளின் இருப்புக்கான ஆதாரம் என்பது வெறும் புதிய கண்டுபிடிப்பு மட்டுமல்ல, இது ஆயிரக்கணக்கான ஆண்டுகால மனித வரலாற்றையும் தத்துவங்களையும் சர்ச்சைகளையும் மொத்தமாக புரட்டி போடும் ஒரு நிகழ்வு. இது ஒரு பழைய சகாப்தத்தின் முடிவும் முற்றிலும் புதிய அறியப்படாத ஒன்றின் தொடக்கமும் ஆகும். அப்படியென்றால் அது நடந்துவிட்டது. உலகின் முதல் எதிர்வினை எவ்வாறு அமையும்? ஒரு உலகளாவிய தகவல் வெடிப்பை கற்பனை செய்து பாருங்கள். சமூக வலைத்தளங்கள் அதிக சுமையால் ஸ்தம்பித்துவிடும். மக்கள் வீதிகளில் இறங்குவார்கள். சிலர் இது பழங்கால தீர்க்க தரிசனங்களின் நிறைவேறுதல் என கருதி பாடி மகிழ்ந்து ஒருவரையொருவர் அணைத்துக் கொள்வார்கள்.
மறுபுறம் சிலர் உலகம் அழியப் போகிறது என்ற பீதியில் உணவுப் பொருட்களை வாங்கிக் குவிப்பார்கள். உலகின் அனைத்து தொலைக்காட்சி அலைவரிசைகளும் இயற்பியலாளர்கள், இறையியலாளர்கள், தத்துவ ஞானிகள் மற்றும் அரசியல்வாதிகள் என பல தரப்பட்டவர்களை அழைத்து விளக்க முடியாததை விளக்க முயற்சிக்கும் நேரடி ஒளிபரப்புகளை நடத்தும். முதல் சில நாட்களுக்கு அல்லது வாரங்களுக்கு உலகம் முடங்கிப் போகும். பொருளாதாரம் ஸ்தம்பிக்கும். அடுத்து என்ன செய்வது என்று யாருக்கும் தெரியாது. இது எட்டு பில்லியன் மக்களுக்கும் ஒரே நேரத்தில் ஏற்படும் ஒரு முழுமையான அதிர்ச்சி, ஒரு மனநிலை மாற்றம். இதற்கு ஒரு சிறந்த உதாரணம், காட்சிகளின் தொகுப்பை கற்பனை செய்து பாருங்கள். டைம்ஸ் சதுக்கத்தில் திரைகளுக்கு முன் உறைந்து நிற்கும் மக்கள் கூட்டங்கள், வத்திக்கானில் அவசர உரைக்குத் தயாராகும் போப் ஆண்டவர் மற்றும் ஒரு அறிவியல் ஆய்வகத்தில் குழப்பமடைந்த விஞ்ஞானிகள் அசாதாரண சிக்னலுடன் கூடிய ஒரு வரைபடத்தை சுட்டிக்காட்டுதல். இப்போது முக்கியமான கேள்வி என்னவென்றால், அவர்கள் உண்மையில் எதை நிரூபித்தார்கள்? இந்த ஆதாரம் எப்படிப்பட்டதாக இருக்க முடியும்? இந்த கண்டுபிடிப்பின் முக்கியத்துவத்திற்கு சற்றும் குறைவில்லாதது அந்த ஆதாரத்தின் தன்மைதான். ஒருவேளை வானியற்பியலாளர்கள் ஆண்ட பின்னணி கதிர்வீச்சில் சிஎம்பி ஒரு சிக்கலான குறியீட்டை கண்டறிந்திருக்கலாம். அது ஒரு படைப்பாளியின் கையொப்பமாக இருக்கலாம். அல்லது குவாண்டம் இயற்பியலில் படைப்பின் செயலை விவரிக்கும் ஒரு சமன்பாட்டை கண்டுபிடித்திருக்கலாம். அது ஒரு அறிவார்ந்த மூலத்தை குறிக்கலாம். அல்லது அது வேறு ஒரு அண்டத்திலிருந்து வரும் ஒரு நேரடி சமிக்ஞையாக, ஒரு நேரடி செய்தியாக இருந்தால் என்ன? ஆதாரத்தின் வடிவம் எல்லாவற்றையும் தீர்மானிக்கும். ஒரு அருவமான முதல் நுண்ணறிவின் அல்லது தனித்தன்மையற்ற அண்டக் கட்டடக் கலைஞரின் இருப்பை உறுதிப்படுத்துவது ஒரு விஷயம். ஆனால் என் அன்பு குழந்தைகளே, வணக்கம் என்று தொடங்கும் ஒரு நேரடிச் செய்தியை பெறுவது முற்றிலும் வேறொரு விஷயம். இது அறிவொளிக் காலத்தை ஏற்படுத்துமா அல்லது முழுமையான கட்டுப்பாட்டின் காலத்தை ஏற்படுத்துமா என்பதை பொறுத்தது. இந்தச் செய்தி தனிப்பட்ட துயரமாக அமையும் சிலரைப் பற்றி பார்ப்போம். நாத்திகத்திற்கு என்னவாகும்? நூற்றாண்டுகளாக நாத்திகர்கள் பகுத்தறிவின் அடிப்படையிலும் ஆதாரமில்லாத அடிப்படையிலும் தங்கள் நிலைப்பாட்டை அமைத்தார்கள். இப்போது அவர்களின் முக்கிய வாதம் தகர்க்கப்பட்டுவிட்டது. நாத்திகம் ஒரே இரவில் பகுத்தறிவற்றதாகிவிடுமா? பூமி உருண்டை என்பதை மறுப்பதற்கு ஒப்பாக இறைமறுப்பு கருதப்படுமா? அநேகமாக சந்தேகவாதத்தின் புதிய வடிவங்கள் தோன்றும். ஆம், ஒரு படைப்பாளி இருக்கிறார், ஆனால் அவர் நல்லவர் என்று அர்த்தமல்ல. அல்லது இது கடவுள் அல்ல, நாம் தவறுதலாக தெய்வம் என்று கருதிய ஒரு மேம்பட்ட நாகரிகம்தான். ஆனால் ரிச்சர்ட் டாக்கின்ஸின் பாரம்பரிய நாத்திகத்திற்கு அநேகமாக முடிவுக்கு வரும். இது மில்லியன் கணக்கான மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய உளவியல் ரீதியான தாக்கமாக இருக்கும். அவர்களின் உலகக் கண்ணோட்டம் சின்னாபின்னமாகிவிடும். நாம் இங்கு உடைக்கக்கூடிய ஒரு கட்டுக்கதை என்னவென்றால், அனைத்து நாத்திகர்களும் உடனே நம்பிக்கை கொள்வார்கள் என்பதுதான். இல்லை, அநேகமாக அவர்கள் முக்கிய விமர்சகர்களாகவும் புதிய ஒழுங்கிற்கு எதிர்ப்பாளர்களாகவும் ஆவார்கள். அந்த சரி, உலக மதங்களைப் பற்றி என்ன? மேலோட்டமாக பார்த்தால் இது அவர்களுக்கு பெரிய வெற்றி நாள் போலத் தெரியும். கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், யூதர்கள் அனைவரும் நாங்கள் அப்போதே சொன்னோமே என்பார்கள். ஆனால் அந்த மகிழ்ச்சி நீண்ட காலம் நீடிக்காது. ஏனென்றால் அடுத்த கேள்வி உடனே எழும். உண்மையில் யாருடைய கடவுள் நிரூபிக்கப்பட்டது? விஞ்ஞான ஆதாரங்கள், உதாரணமாக கிறிஸ்தவ நம்பிக்கைகளுக்கு பொருத்தமான ஒரு படைப்பவரை சுட்டிக்காட்டினால் ஒன்றரை பில்லியன் இஸ்லாமியர்கள் என்ன செய்வார்கள்? அல்லது இதற்கு நேர்மாறாக நடந்தால் என்ன? இந்த தருணம் ஒற்றுமைக்கான ஒரு புள்ளியாக இல்லாமல் வரலாற்றின் மிகக் கொடூரமான மதப் போர்களின் தொடக்கமாக அமையலாம். ஒவ்வொரு மதப் பிரிவும் இந்த அறிவியல் கண்டுபிடிப்பை தங்கள் வசப்படுத்திக் கொள்ள முயற்சிக்கும். தங்கள் புனித நூல்களே புதிய யதார்த்தத்தை மிகவும் துல்லியமாக விவரிக்கின்றன என்று வாதிடும். உலகளாவிய சகோதரத்துவத்திற்குப் பதிலாக நாம் ஒரு உலகளாவிய இறையியல் மோதலைச் சந்திக்க நேரிடலாம். இப்போது தவறென நிரூபிக்கப்படும் மதங்களின் விதியைப் பற்றி கற்பனை செய்து பார்ப்போம். ஒருவேளை நிரூபிக்கப்படும் கடவுளின் தன்மை இன்றுள்ள எந்த மதக் கோட்பாடுகளுக்கும் பொருந்தாததாக இருந்தால் என்ன ஆகும்? உதாரணமாக, நமது பிரபஞ்சம் ஒரு கணினி உருவகப்படுத்துதல் என்றும் கடவுள் ஒரு நிரலாளர் என்றும் தரவுகள் சுட்டிக்காட்டினால் என்ன ஆகும்? அல்லது பல தெய்வக் கொள்கைகளைப் போல பல படைப்பாளிகள் இருந்தார்கள் என்று நிரூபிக்கப்பட்டால், ஓரிரை கொள்கையை அடிப்படையாகக் கொண்ட அனைத்து ஆபிரகாமிய மதங்களுக்கும் இது ஒரு பேரழிவாக இருக்கும். அவர்களின் புனித நூல்கள் தெய்வீக வெளிப்பாடுகள் என்ற நிலையில் இருந்து கிட்டத்தட்டச் சரியாகச் சொன்னார்கள், ஆனால் முழுமையல்ல என்ற நிலைக்கு உடனடியாக மாறிவிடும். இது பக்தர்களின் பெரிய அளவிலான வெளியேற்றத்திற்கும் பல நூற்றாண்டுகளாக பெரும் அதிகாரத்தையும் செல்வாக்கையும் கொண்டிருந்த மத நிறுவனங்களின் வீழ்ச்சிக்கும் வழிவகுக்கும். அவர்களுக்கு விரைவான சீர்திருத்தமும் தழுவலும் தேவைப்படும். இல்லையெனில் முழுமையாக மறைந்துவிடும். து அறிவியலையே உற்று நோக்கலாம். இது அறிவியலின் முடிவாகிவிடுமா? ஏனெனில் அறிவியல் எப்போதும் பௌதிக உலகை மட்டுமே ஆய்வு செய்து வந்தது. ஆனால் இங்கோ அது மீவியற்பியலின் எல்லைக்குள் நுழைகிறது. பல விஞ்ஞானிகள் இந்த முடிவுகளை ஏற்றுக்கொள்ள மறுக்கலாம். இது ஒரு மிகப்பெரிய தவறு அல்லது போலியானது என்று வாதிடலாம். ஆனால் ஆதாரங்கள் மறுக்க முடியாதவையாக இருந்தால் அறிவியல் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டியிருக்கும். பெரும்பாலும் புதிய துறைகள் உருவாகுவதை நாம் காண்போம். உதாரணமாக, கருவிகள் மூலம் கடவுளின் குணங்கள், விதிகள் மற்றும் நோக்கங்களை ஆராய முயற்சிக்கும் பரிசோதனை இறையியல், அல்லது அவருடன் தொடர்பு கொள்ள முயலும் தெய்வீக பொறியியல்.
இது அறிவியலில் மிகப்பெரிய பாய்ச்சலுக்கு வழிவகுக்கும். ஆனால் இன்னொரு ஆபத்தும் உண்டு. அறிவியல் தனது புறநிலை பண்பையும் விமர்சன சிந்தனையையும் இழந்து புதிய அறிவியல் பூர்வமாக நிறுவப்பட்ட மதத்தின் அடிமையாக மாறக்கூடும். உலக அரசியலில் இது ஒரு பெரும் அடிப்படை மாற்றத்தை ஏற்படுத்தும். கடவுள் இருக்கிறார் என்றால் அவரது விருப்பமே உச்சபட்ச சட்டமாகிவிடும். மக்கள் இறைமையின் அடிப்படையில் இயங்கும் மதச்சார்பற்ற நாடுகள் தங்கள் சட்டப்பூர்வ அங்கீகாரத்தை இழக்கக்கூடும். புதிய அரசியல் ஆட்சி முறைகளான பண்டைய நூல்களை அடிப்படையாகக் கொள்ளாத, மாறாக தெய்வீகத் தரவுகளை நேரடியாக ஆய்வு செய்து உருவாகும் மதகுரு ஆட்சி முறைகள் தோன்றுவதை எண்ணிப்பாருங்கள். இந்த தரவுகளை யார் விளக்குவார்கள்? புதிய மதகுரு விஞ்ஞானிகள் வர்க்கமா அல்லது செயற்கை நுண்ணறிவா? இந்த விளக்கத்தின் மீது யார் ஆதிக்கம் செலுத்துகிறார்களோ அவர்களே உலகின் மீது முழுமையான அதிகாரத்தை பெறுவார்கள். இது உலகளாவிய ஒரு மதகுரு ஆட்சியை உருவாக்க வழிவகுக்கலாம், அல்லது அதைவிட சாத்தியமாக கடவுளின் பெயரால் பேசும் உரிமைக்காக புதிய உலகப் போர்களுக்கும் இது இட்டுச் செல்லலாம். பணத்துக்கு என்னவாகும்? உலகப் பொருளாதாரம் எப்படி மாறும்? ஒருபுறம் பெரும் பொருளாதாரச் சரிவு ஏற்படலாம். நிரந்தர வாழ்க்கை மற்றும் சொர்க்கம் இருப்பது நிரூபிக்கப்பட்டால் இந்த பூமியில் செல்வம் சேர்ப்பது எதற்காக? பொருள் செல்வங்களின் மதிப்பு வெகுவாகக் குறையலாம். மக்கள் தங்கள் வேலைகளை விட்டுவிட்டு மறு உலகில் ஒரு சிறந்த இடத்தை பெறுவதற்காக ஆன்மீக பயிற்சிகளில் ஈடுபடத் தொடங்கலாம். மறுபுறம் ஒரு முற்றிலும் புதிய சந்தை உருவாகலாம். உறுதியான மோட்சம் அல்லது ஆன்மாவை மேம்படுத்துதல் போன்றவற்றை விற்கும் நிறுவனங்களை கற்பனை செய்து பாருங்கள். நரகத்திற்குப் போவதிலிருந்து பாதுகாக்கும் காப்பீட்டுத் திட்டங்கள் உருவாகலாம். பொருளாதாரம் அழிந்துவிடாது, அது வெறும் அமானுஷமாகிவிடும். உதாரணமாக, டவ் ஜோன்ஸ் குறியீடு பூஜ்ஜியத்திற்குச் சரிந்து அதன் அருகில் காட்காயின் உங்கள் நித்தியத்தில் முதலீடு செய்யுங்கள் என்ற விளம்பரம். சும். இப்போது நமது கற்பனையின் உச்சத்தை எட்டுவோம். நாம் கண்டறிந்த கடவுள் நாம் எதிர்பார்த்தபடி இல்லாமல் போனால் என்ன ஆகும்? அவர் ஒரு பாசமிகு தந்தையாக இல்லாமல் பிரபஞ்ச இயந்திரத்தை தொடங்கிவிட்டு மறந்துவிட்ட ஒரு குளிர்ந்த அலட்சியமான கடிகார உருவாக்குநராக இருந்தால் என்ன? இன்னும் மோசமாக, ஞான மரபுகளில் குறிப்பிடப்படுவது போல நாம் வெறும் பொம்மைகளாகவோ அல்லது ஆற்றல் ஆதாரமாகவோ இருக்கும் ஒரு கொடூரமான டெமியர்ஜ் டிமியர்ஜ் ஆக இருந்தால் என்ன? ஒரு பைத்தியக்கார கொடுங்கோலனால் உருவாக்கப்பட்ட பிரபஞ்சச் சிறையில் மனிதகுலம் வாழ்கிறது என்பதற்கு அறிவியல் ரீதியான ஆதாரம் கிடைத்தால் ஏற்படும் பயங்கரத்தை கற்பனை செய்து பாருங்கள். இந்த கண்டுபிடிப்பு ஆறுதலை தராமல் உலகளாவிய விரக்திக்கு இட்டுச் செல்லும். நன்மை மற்றும் நீதியைத் தேடுவதை அடிப்படையாகக் கொண்ட நமது ஒட்டுமொத்த கலாச்சாரமும் அர்த்தமற்றதாகிவிடும். இது சாத்தியமான சூழ்நிலைகளிலேயே மிகவும் இருண்ட காட்சியாக இருக்கும்.
கடவுளின் விருப்பம் வெளிப்படும்போது அறநெறி மற்றும் சட்டம் குறித்த நமது புரிதல் எப்படி மாறும்? கடவுளின் கட்டளைகள் வெறும் ஒரு தார்மீக தேர்வாக இல்லாமல் ஈர்ப்பு விசையைப் போல ஒரு பௌதீக விதியாகிவிடும். உலகின் அனைத்து நாடுகளின் குற்றவியல் சட்டங்களும் இந்த தெய்வீக வழிகாட்டுதல்களின் அடிப்படையில் மீண்டும் எழுதப்படலாம். ஆனால் இங்கேயும் ஒரு சிக்கல் உள்ளது. இந்த கட்டளைகள் நம் அளவுகோலின்படி கொடூரமானவையாக இருந்தால் என்ன செய்வது? ஒருவேளை கடவுள் பலிகளையும் அல்லது முழுமையான கீழ்ப்படிதலையும் கோரினால் என்ன ஆகும்? சமூகம் இரண்டாக பிளவுபடும். சிலர் அவருடைய கட்டளைகள் எவ்வளவு பயங்கரமாக இருந்தாலும் படைப்பாளரின் விருப்பத்திற்கு கண்மூடித்தனமாக கீழ்ப்படிய வேண்டும் என்று வாதிடுவார்கள். வேறு சிலரோ மனிதநேய விழுமியங்களுக்காக போராடி அந்த பரலோக சர்வாதிகாரிக்கு எதிராக புரட்சியிலே ஈடுபடுவார்கள். இது சுதந்திரத்திற்கும் கீழ்ப்படிதலுக்கும் இடையிலான ஒரு முடிவான தேர்வாக இருக்கும். மனித குலத்தின் காலங்காலமான கேள்விகளில் ஒன்று வாழ்வின் அர்த்தம் என்ன என்பதுதான். கடவுளின் இருப்பு நிரூபிக்கப்பட்டால் இந்த கேள்விக்கு ஒரு விடை கிடைத்துவிடும் என்று தோன்றலாம். படைப்பாளனின் விருப்பத்தை நிறைவேற்றி ஒரு சிறந்த உலகத்தை அடைவதுதான் வாழ்வின் அர்த்தம் என்று அப்போது நாம் நம்பக்கூடும். இது வாழ்வின் அர்த்தமின்மையால் ஏற்படும் வெறுமையால் தவிக்கும் கோடிக்கணக்கான மக்களுக்கு பெரும் நிம்மதியை அளிக்கும். ஆனால் இது நம்மிடமிருந்து முக்கியமான ஒன்றை எடுத்துக்கொள்ளாதா? நம் வாழ்க்கை மதிப்புமிக்கது, ஏனென்றால் அது ஒரு நாள் முடிவடையும். அதற்கான அர்த்தத்தை நாமேதான் தேடிக்கொள்கிறோம். வாழ்வின் பொருள் வெளியிலிருந்து நமக்கு திணிக்கப்பட்டால் நாம் ஒருவரின் நாடகத்தில் வெறும் நடிகர்களாக மாறிவிட மாட்டோமா? இறுதி இலக்கை பற்றிய தெளிவு பயணத்தின் மதிப்பையே குறைத்துவிடவும் கூடும். மக்கள் படைப்பாற்றல், ஆய்வு, அன்பு செலுத்துதல் போன்ற செயல்களை அவற்றின் உள்ளார்ந்த மகிழ்ச்சிக்காகச் செய்வதை நிறுத்திவிட்டு இறுதித் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெறுவதற்காக மட்டுமே அனைத்தையும் செய்ய ஆரம்பிக்கலாம். இறையியலாளர்கள் பல நூற்றாண்டுகளாகவே தீமையின் பிரச்சனை குறித்து ஆராய்ந்து வருகின்றனர். கடவுள் சர்வ வல்லமை படைத்தவராகவும் எல்லையற்ற கருணை கொண்டவராகவும் இருந்தால் உலகில் ஏன் இவ்வளவு துன்பங்களும் நோய்களும் அநீதிகளும் நிலவுகின்றன? கடவுளின் இருப்பு அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டால் இந்த கேள்வி வெறும் தத்துவார்த்தமானதாக இல்லாமல் மிகவும் நடைமுறை சார்ந்ததாக மாறிவிடும். அப்போது ஒரு படைப்பாளர் இருக்கிறார் என்பது நமக்கு தெளிவாகத் தெரியும். மேலும் நம்மைச் சுற்றி அவரது செயலற்ற தன்மையை நாம் காண்போம். இது இரண்டு முக்கிய முடிவுகளுக்கு நம்மை இட்டுச் செல்லும். ஒன்று, கடவுள் எல்லையற்ற அன்பு கொண்டவர் இல்லை, நம் துயரங்களை அவர் பொருட்படுத்துவதில்லை. அல்லது துன்பங்கள் அவருடைய திட்டத்தின் ஒரு அங்கம், ஒரு விதமான சோதனை. இந்த இரண்டு முடிவுகளுமே மிகுந்த மன உளைச்சலை தருபவை.
முதல் முடிவு, நாம் நம் வலிகளுடன் தனியாக இருக்கிறோம் என்பதை காட்டுகிறது. இரண்டாவது முடிவு, நம் வேதனை யாரோ ஒருவரால் திட்டமிடப்பட்டுள்ளது என்பதாகும். இதை ஏற்றுக்கொள்வது அல்லது இதை சமாளிப்பது என்பது நம்ப முடியாத அளவுக்கு கடினமாக இருக்கும். அதிகாரத்திலும் தகவலிலும் ஒரு வெற்றிடம் உருவாகும்போது போலிகள் உடனே தலை தூக்குவார்கள். கடவுளின் இருப்பு நிரூபிக்கப்பட்டால் உலகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான புதிய தீர்க்கதரிசிகள், மீட்பர்கள் மற்றும் குருமார்கள் தோன்றுவார்கள். அவர்களில் ஒவ்வொருவரும் படைப்பாளருடன் தங்களுக்கு நேரடி தொடர்பு இருப்பதாகவும் அவருடைய உண்மையான விருப்பத்தை அறிந்திருப்பதாகவும் வாதிடுவார்கள். பாதிப்பில்லாதவை முதல் மிகவும் அழிவுகரமானவை வரையிலான ஆயிரக்கணக்கான புதிய வழிபாட்டுச் சமூகங்கள் உருவாகும். அதிர்ச்சியிலும் குழப்பத்திலும் இருக்கும் மக்கள் இத்தகைய கையாளுபவர்களுக்கு எளிதான இலக்காக மாறுவார்கள். ஒரு மாபெரும் ஆன்மீக மோசடி யுகம் தொடங்கும். உண்மையான தீர்க்கதரிசியை ஒரு பொய்யனிடமிருந்து பிரித்தறிவது கிட்டத்தட்ட சாத்தியமற்றதாகிவிடும். இது சமூகத்தில் இன்னும் பெரிய குழப்பத்தையும் பிளவையும் ஏற்படுத்தும். மொபி இத்தகைய ஒரு கண்டுபிடிப்பு கலை மற்றும் கலாச்சாரத்தில் என்ன விதமான மாற்றங்களை கொண்டு வரும்? ஒருபுறம் ஒரு புதிய மறுமலர்ச்சியை நாம் எதிர்பார்க்கலாம். வரலாற்றின் மாபெரும் கண்டுபிடிப்பால் உத்வேகம் பெற்ற கலைஞர்கள், இசைக்கலைஞர்கள், எழுத்தாளர்கள் மதரீதியான கருப்பொருள்களில் அற்புதமான படைப்புகளை உருவாக்கத் தொடங்குவார்கள். கதீட்ரல்கள் இன்னும் பிரம்மாண்டமாக மாறும். இசை இன்னும் உன்னத நிலையை அடையும். ஆனால் இதற்கு நேர்மாறான விளைவும் ஏற்படலாம். கடவுள் அலட்சியமாகவோ அல்லது கொடூரமாகவோ இருக்கிறார் என்று தெரிய வந்தால் அது மிகவும் இருண்ட மற்றும் சூனியவாத கலைக்கு வழிவகுக்கும். நம்பிக்கையின்மை நிறைந்த ஓவியங்கள், பிரபஞ்ச பயங்கரத்தை வெளிப்படுத்தும் இசை, பண்பாடு ஒரு கண்ணாடியாக மாறி புதிய அச்சுறுத்தும் யதார்த்தத்தை பிரதிபலிக்கும். அல்லது படைப்பாற்றல் முற்றிலுமாகவே அழிந்து போகலாம். ஏனெனில் உச்சபட்ச படைப்பு ஏற்கனவே உலகிற்கு வெளிப்படுத்தப்பட்டுவிட்டால் வேறு எதை உருவாக்க வேண்டும்? உலகளாவிய கண்ணோட்டத்திலிருந்து தனிப்பட்ட மனிதனின் வாழ்வில் இது எப்படி பிரதிபலிக்கும் என்று பார்ப்போம். இந்த கண்டுபிடிப்பு ஒவ்வொரு தனி மனிதனின் மனநிலையை எப்படி பாதிக்கும்? பலருக்கு இது அளவற்ற ஆறுதலாக அமையும். மரண பயம் ஒருவேளை மறைந்து போகலாம். உறவினர்களை இழந்தவர்கள் மீண்டும் அவர்களை சந்திப்போம் என்ற நம்பிக்கையை பெறுவார்கள். இது உலகளாவிய அளவில் பதட்டம் மற்றும் மனச்சோர்வு அளவுகளை குறைக்கலாம். ஆனால் வேறு சிலருக்கோ இது ஆழ்ந்த இருதலியல் நெருக்கடிக்கு, எக்ஸிஸ்டென்ஷியல் கிரைசிஸ், இட்டுச் செல்லும். தன்னை யாரோ தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள், ஒவ்வொரு அசைவையும் மதிப்பிடுகிறார்கள் என்ற எண்ணம் தாங்க முடியாததாக இருக்கும். சுயாதீனமான விருப்பம் இல்லாதது, ஒரு பொம்மையாக உணரப்படுவது, இவை அனைத்தும் மிகவும் வலிமையான மனநிலையையும் கூட உடைக்கக்கூடும். வரலாற்றிலேயே மிக மகிழ்ச்சியான மற்றும் மிக துரதிருஷ்டவசமான தலைமுறையை நாம் உருவாக்கக்கூடும். உங்கள் அன்றாட வாழ்க்கை எப்படி மாறும்? உங்கள் திங்கட்கிழமை எப்படி இருக்கும்? வேலைக்குச் செல்லும் வழியில் நீங்கள் இன்னும் போக்குவரத்து நெரிசலில் சிக்குவீர்களா?
வேலைக்கு இனி பழைய அர்த்தம் இல்லை என்றால் அப்புறம் எதற்கு இந்த பயணம்? உங்கள் குழந்தைகளை எப்படி வளர்ப்பீர்கள்? அவர்களுக்கு அறிவியலை கற்றுக் கொடுப்பீர்களா? அல்லது புதிய அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட சமய கோட்பாடுகளை மட்டுமே போதிப்பீர்களா? உங்கள் நெருங்கிய உறவுகள் மாறுமா? இரவு உணவின் போது நடக்கும் அரசியல் பற்றிய விவாதங்கள் படைப்பாளரின் விருப்பத்தின் சரியான விளக்கத்தை பற்றிய விவாதங்களாக மாறிவிடும். உணவு, உடை, பொழுதுபோக்குத் தெரிவுகள் போன்ற மிகச் சாதாரண அன்றாட விஷயங்கள் கூட புதிய அறிவின் பார்வையில் மறுபரிசீலனை செய்யப்படலாம். கடைக்குச் செல்வது கூட ஒரு தார்மீகத் தேடலாக மாறக்கூடும். வாழ்க்கை ஒன்று எளிமையாகவும் தெளிவாகவும் மாறும் அல்லது தாங்க முடியாத அளவுக்கு கடினமாகிவிடும். இன்னொரு திகிலூட்டும் சாத்தியக்கூறை ஆராய்வோம். கடவுள் இருக்கிறார் என்பதை நாம் நிரூபித்து விட்டோம். அவர் இருப்பது நமக்கு தெளிவாக தெரியும். ஆனால் அவர் மௌனமாக இருக்கிறார். நாம் சைகைகளை அனுப்புகிறோம், பிரார்த்திக்கிறோம், பல சோதனைகளை செய்கிறோம். ஆனால் பதிலுக்கு அமைதி மட்டுமே. இது ஒரு தீய கடவுளை கண்டுபிடிப்பதைக் காட்டிலும் ஒருவேளை மிகவும் பயங்கரமானது. தங்கள் தந்தை இருக்கிறார் என்று தெரிந்தும் அவர் ஏதோ ஒரு காரணத்தால் தங்களை கைவிட்டு விட்டார் என அறியும் மனித குலத்தின் துயரத்தை கற்பனை செய்து பாருங்கள். ஏன் அவர் மௌனமாக இருக்கிறார்? நாம் அவரை ஏமாற்றிவிட்டோமா? அவர் நம்மிடமிருந்து எதையாவது எதிர்பார்க்கிறாரா? இது முடிவில்லா யூகங்களையும் மன உளைச்சலையும் உருவாக்கும். இந்த தெய்வீக மௌனம் காதுகளை செவிடாக்கும். நாம் ஒரு இருண்ட அறையில் பூட்டப்பட்ட குழந்தைகளைப் போல கதவுக்குப் பின்னால் பெற்றோர் இருக்கிறார்கள் என்று தெரிந்தும் அவர்கள் உள்ளே வரவோ பதிலளிக்கவோ மாட்டார்கள். அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றத்திற்கு என்ன நேரும்? இங்கும் இரண்டு வழிகள் உள்ளன. முதலாவது தேக்கம். மனித இனம் வாழ்வின் அடிப்படை கேள்விகளுக்கு விடைகளைக் கண்டறிந்தால் மேலும் முன்னேறுவதற்கான உந்துதலை இழக்கலாம். மரணித்த பிறகு சொர்க்கம் நம்மை எதிர்பார்த்து காத்திருக்கும்போது நட்சத்திரங்களை நோக்கி ஏன் பயணிக்க வேண்டும்? அழியாத வாழ்க்கை ஏற்கனவே உறுதியாகிவிட்ட பிறகு முதுமைக்கு மருந்து ஏன் தேட வேண்டும்? உலகை நாமே ஆராய்வதை கைவிட்டு எந்நேரமும் பிரார்த்தனை செய்து வழிகாட்டலுக்காக காத்திருக்கும் ஒரு நாகரிகமாக நாம் மாறிவிடக்கூடும். இரண்டாவது வழி, இதற்கு நேர் மாறாக இதற்கு முன் கண்டிராத ஒரு மகத்தான பாய்ச்சல். பிரபஞ்சத்தை படைப்பாளர் கட்டியெழுப்பிய விதிகளை புரிந்து கொண்டால் அவற்றை நம்மால் கட்டுப்படுத்த முடியும். அப்படியே நாமே பிரபஞ்சங்களை உருவாக்கவும் கற்றுக்கொள்ளலாம். முன்னேற்றம் ஒன்று நிரந்தரமாக நின்றுவிடும் அல்லது ஒரு தெய்வீக நிலையை எட்டும். வேற்றுகிரகவாசிகளின் நிலை என்ன? நமது கண்டுபிடிப்பு செட்டி திட்டத்தையும் வேற்றுகிரக உயிரினத் தேடலையும் தவிர்க்க முடியாமல் பாதிக்கும். நாம் அறிவுள்ள உயிரினங்களைக் கண்டறிந்தால் ஒரு புதிய இறையியல் கேள்வி எழும். அவர்களும் அதே கடவுளின் குழந்தைகளா? அவர்களுக்கு தனிப்பட்ட தீர்க்கதரிசிகள் மற்றும் புனித நூல்கள் உள்ளனவா? அல்லது அவர்கள் கடவுளின் சாயலிலும் உருவத்திலும் படைக்கப்பட்டவர்கள் இல்லையா?
இது மனித இனம் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டது என்ற எண்ணத்திற்கும் விண்வெளி இனவாதத்திற்கும் வழிவகுக்கலாம், அல்லது மாறாக கடவுள் பல உலகங்களை படைத்தவர் என்றும் நம் மதம் சர்வலோக உண்மையின் பல உள்ளூர் பதிப்புகளில் ஒன்று மட்டுமே என்றும் புரிந்து கொள்வோம். வேற்றுகிரகவாசிகளுடன் முதல் தொடர்பு என்பது அறிவியல் புனைகதையிலிருந்து விண்மீன் மண்டல அளவிலான ஒரு இறையியல் விவாதமாக மாறும். இறுதியாக மிக முக்கியமான, மிகவும் வேதனை தரும் ஒரு கேள்வி: சுயாதீன விருப்பம். கடவுள் இருக்கிறார் என்றால், மேலும் பிரபஞ்சத்திற்கான ஒரு திட்டமும் அவரிடம் இருந்தால், நமக்கு சுதந்திரமான தேர்வு செய்யும் உரிமை இருக்கிறதா? அல்லது நாம் முன்னரே தீர்மானிக்கப்பட்ட பாத்திரங்களில் நடிக்கும் வெறும் நடிகர்களா? நமது செயல்கள் முன்னரே தீர்மானிக்கப்பட்டவை என்று நிரூபிக்கப்பட்டால் அது நமது நாகரிகத்தின் அடித்தளத்தையே தகர்த்துவிடும். குற்ற உணர்வு, பொறுப்புணர்வு மற்றும் நீதி ஆகிய கருத்துக்கள் முற்றிலும் பொருளிழந்துவிடும். ஒரு மனிதன் கொலை செய்யவே திட்டமிடப்பட்டிருந்தால் அவனை கொலைக்காக தண்டிக்க முடியாது. நமது நீதித்துறையும் நமது அறநெறிக் கோட்பாடுகளும் முற்றிலும் சரிந்துவிடும். மனிதன் தனது தலைவிதியின் நாயகனாக இருக்க மாட்டான். இதுதான் அநேகமாக உண்மையை தெரிந்து கொள்வதற்காக நாம் கொடுக்க வேண்டிய மிக உயர்ந்த விலை. இறுதியில் நாம் எங்கே வந்து நிற்கிறோம்? நீங்கள் பார்த்தது போல் கடவுளின் இருப்பை அறிவியல் ரீதியாக நிரூபிப்பது என்பது எல்லா கேள்விகளுக்கும் ஒரு முடிவல்ல. மாறாக அது முடிவில்லாத, மேலும் சிக்கலான மற்றும் அச்சுறுத்தும் புதிய கேள்விகளுக்கு ஒரு தொடக்கம். தெளிவும் ஒழுங்கும் நிறைந்த உலகத்திற்கு பதிலாக நாம் குழப்பம், போர்கள் மற்றும் முழுமையான கட்டுப்பாடு நிறைந்த உலகத்தை பெரும் ஆபத்தில் இருக்கிறோம். இத்தகைய ஒரு கண்டுபிடிப்பு ஆறுதலை தராது, மாறாக மனித குலத்திற்கு மிகப்பெரிய சோதனையாக அமையும். அது மனிதனாக இருப்பதன் பொருள் என்ன, நல்லது எது, நமக்கு சுய விருப்பம் இருக்கிறதா என்பதை நாம் மறுபரிசீலனை செய்யத் தூண்டும். ஒருவேளை நமது உலகின் முழு அழகும் அறிவிற்கும் நம்பிக்கைக்குமான இந்த நுட்பமான சமநிலையில்தான் இருக்கிறதோ என்னவோ. இறுதி பதில்கள் நம் கைகளில் இல்லாத நிலையிலும் நம் பாதையை நாமே தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பில்தான் அது உள்ளதோ. இந்த சிந்தனை பரிசோதனையில் என்னுடன் இணைந்து பயணித்த உங்களுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களை சிந்திக்கத் தூண்டியிருந்தால் ஒரு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். புதிய ஆழமான தலைப்புகளை தவறவிடாமல் இருக்க இதைச் செய்யுங்கள். இப்போது உங்களுக்கான முக்கிய கேள்வி: இத்தகைய செய்திக்கு நீங்கள் தனிப்பட்ட முறையில் எப்படி எதிர்வினையாற்றுவீர்கள்? உங்கள் வாழ்க்கையில் முதலில் என்ன மாற்றம் ஏற்படும்? கமெண்ட்டுகளில் எழுதுங்கள்.